அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு vlog பார்க்கலாம். அதாவது இன்றைக்கி சனிக்கிழமை. இன்றைக்கி மீன் வாங்கி குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என் வீட்டுக்காரரும் மீன் கடைக்கு கிளம்பிட்டோம். மீனெல்லாம் பக்கத்துலேயே வரோம், எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வரும். ஆனால் நம்ம அடிக்கடி வாங்க மாட்டோமா, அதனால் எப்போ எப்போ வருதுன்னு நமக்கு தெரியாது. அதிலே காவல் இருக்கணும். அதனால சரி அப்போ இன்றைக்கி நம்ம மீன் கடைக்கு போயிடலாம் அப்படின்னு ஈத்தாமொழி மீன் கடைக்கு தான் வந்தோம். மீன் கடைக்கெலாம் ரொம்ப போனதே கிடையாது.
நிறையா மீன் இருக்குது. இதில் எந்த எந்த மீன் என்ன என்ன பேருன்னு எனக்கு தெரியவே செய்யாது. கொஞ்ச நேரம் சுற்றி சுற்றி பார்த்தேன். சரி, என் தெரியாத மீனை போட்டு குழம்பு வைக்கிறதுக்கு தெரிஞ்ச மீனை வாங்கி குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இருந்தாலும் கொஞ்ச நேரம் பார்ப்போம், மீன் கடை இல்லையா, கொஞ்ச நேரம் சுற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி பார்க்கும்போது எனக்கு என்ன மீனுன்னு சரியாக பேரெலாம் தெரியவே இல்லை. சாலை, நெத்தலி இந்த மீன் தான் எனக்கு அதிகமாக தெரியும். வெலை மீன், இந்த மூணு மீன் தான் எனக்கு அதிகமாக தெரியும். மற்றபடி வேறு மீன்லாம் தெரியாது. சரி, அயில மீன் தெரியும். அயில மீன் சரி நான் அடிக்கடி வாங்கியிருக்கேன். அதனால சரி நம்ம அந்த அயில மீனை இன்றைக்கி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த அயில மீன் தான் வாங்கியிருக்கோம். நூ மூணு மீனும் நூறு ரூபா. நூறு ரூபா கொடுத்து அயில மீன் வாங்கியாச்சு. இனி மீன் வாங்கியாச்சு. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, மீன் கடைக்கு போனால் காய்கறி பழங்கள்லாம் நிறைய வாங்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியே மீன் கடையை விட்டு அப்படியே வெளியே வரும்போது காய்கறியெல்லாம் வச்சுருந்தாங்க. அதிலே கொஞ்சம் தக்காளி, ம வெண்டைக்காய், கீரை இந்த மாதிரிப்பட்டதெல்லாம் காய்கறியெல்லாம் இதில் நாங்கள் காய்கறி வாங்கிட்டோம். வீட்டுக்கு வந்துட்டோம். ரொம்ப நேரம் அங்கே சுற்றலை. படபடன்னு அடிக்கிற வெயிலுக்கு எப்படா வீட்டுக்கு போகலான்னு இருந்துச்சு. நமக்கு வேறு இப்படிலாம் போய் பழக்கம் இல்லையா மீன் கடைக்கெல்லாம். சரி அப்படியே சீக்கிரம் வந்துட்டோம். வந்து வாசலில் வந்தே பிரித்து பார்த்துட்டே வந்தேன். என்னெல்லாம் நம்ம வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறதுக்காக பிரித்து பார்த்துட்டே வந்தேன். சரி, நல்லா திருப்தியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே போய் பிரித்து பார்க்கலாம் அப்படின்ட்டு அப்படியே தட்டும்போது மீன் எல்லாமே மிஸ் ஆகிடுச்சு. மீன், தக்காளி, வெண்டைக்காய் எல்லாமே மிஸ் ஆகிடுச்சு. சரி பரவாயில்ல, நம்ம இனி தக்காளிலாம் வாஷ் பண்ணி நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மூணு மீன் தான் நான் இன்றைக்கி வாங்கியிருக்கேன். இன்றைக்கி எந்த மீன் தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். வெண்டைக்காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, தக்காளியும் ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. மீன் கடைக்கு அடிக்கடி போய் வாங்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கும் தோணுச்சு. இனி அடிக்கடி மீன் கடைக்கு போவோம், நல்ல நல்ல மீனாக வாங்குகிறோம், குழம்பு வைக்கிறோம். இனி குழம்பு வைக்க போகிறேன். வீடியோ வந்து குழம்பு வைக்கிற வீடியோ வந்து நான் ரெண்டாவது போடுறேன், பாருங்கள். வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள்.